வணக்கம் Maruthu நேயர்களே. அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்து பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒவ்வொரு கட்சியும் மக்கள் நன்மைக்கு என்று சில விடயம் செய்யும். சில கட்சிகள் வெறும் விளம்பரத்தால் மட்டுமே ஆட்சி செய்யும் திமுக போல. இந்த திமுக அரசு வெறும் பொய்களை மட்டுமே சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது. நீட் ஒழிப்பு ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று கூறியது. ஆனால் நீட் ஒழிப்பு என்பது சாத்தியமே இல்லை. காரணம், நீட் என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட்டது. அதில் ஒரு மாநிலத்திற்கும் மட்டும் விலக்கு கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாலும் மற்ற மாநிலங்கள் தங்களுக்கும் விலக்கு கேட்கும். அதனால் நீட் விலக்கு என்பது சாத்தியமே இல்லை. இந்த உண்மை தெரிந்து மக்களிடம் பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது திமுக. அதனால் நீட் விலக்கு சாத்தியமில்லை. ஆனால் அன்றைய அதிமுக அரசு மாணவர்கள் நலன் கருதி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நீட் சேர்க்கையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு செய்து அறிவிப்பு செய்தார். அன்று முதல்வராக இருந்தா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத சிறப்பு அம்சம். ஒரு மக்களை மேம்படுத்த இப்படி மாறுபட்டு சிந்தித்து செயல்படும் போதுதான் மக்கள் நலன் காக்கப்படும். அப்படி சிந்தித்து உள் ஒதுக்கீடு கொடுத்ததால் பல அரசு பள்ளி மாணவர்கள் அந்த இட ஒதுக்கீடு அடிப்படையில் மருத்துவ கனவு நிஜமாக்கி வருகிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அரசியல் சுற்று பயணத்தில் இருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமிட ஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவ படிப்பில் இடம்பெற்ற மாணவர்கள் திரு எடப்பாடி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள். அப்போது அந்த மாணவர்களுக்கு ஸ்டெதஸ்கோப் வழங்கி ஊக்குவித்தார். அவர் செய்த அந்த செயல் மிகவும் பாராட்டுக்குரியது. ஒரு அரசில் பணி பணி புரியும் அனைத்து ஊழியர்களும் அந்த அரசுக்கு முக்கியம். அதில் பாகுபாடு காட்டக்கூடாது. ஆனால் இந்த திமுக அரசு அப்படி பாகுபாடு காட்டி வருகிறதோ என்றும் கேள்வி எழுப்ப தோன்றுகிறது. காரணம், கடந்த ஐந்து நாட்களுக்கும் மேலாக சென்னையில் தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும் போராட்டம் செய்து வருகின்றனர். ஆனால் அரசு அவர்களை கண்டு கொள்ளவில்லை. தற்போது தூய்மை பணியாளர்களுக்கு அரசு மூலம் இருபது ஆயிரம் வரை ஊதியம் வழங்கப்படுகிறது. ஆனால் சென்னை மாநகராட்சி குப்பைகளை அகற்றும் பணி தனியார் வசம் ஒப்படைக்கப்படுவதாகவும் அதில் தாங்கள் பணியமர்த்தப்பட்டால் அதில் அவர்களுக்கு அதிகபட்சமாக பதிமூன்று ஆயிரம் மட்டுமே ஊதியமாக கிடைக்கும் என்றும் அதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றும் கூறி கடந்த ஐந்து நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது மாநகராட்சி குப்பை அகற்றும் பணியை தனியார்மயமாவதை கண்டித்து அறிக்கை விட்டார். ஆனால் ஆளும் அரசாக மாறிய பின் அவரே அதை செய்கிறார். மக்களை வஞ்சித்து வெற்றி விளம்பரத்தால் ஆட்சி நடக்கிறது திமுக. பெரும்பாலான தூய்மை பணியாளர்கள் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சமூக நீதி அரசு வெற்றி விளம்பரத்திற்கு மக்கள் பணத்தை பல நூறு கோடி செலவு செய்யும் விடியா அரசு. ஆனால் தூய்மை பணியாளர்கள் முதல் அனைத்து மக்களுக்கும் துரோகம் செய்தே வருகிறது இந்த திமுக அநீதி அரசு. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.